So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்றுக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்திருந்த அப்டேட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோங்கிறத பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, அண்ட் இந்த பாயிண்ட் வந்துட்டு ஒரு அப்சல்யூட்லி லிக்விடிட்டி ஏரியான்னு சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த ஹைஸ் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்துட்டு இந்த சோன்ஸுக்கு மேலே nifty சஸ்டெயின் பண்ணாங்கன்னா ஆர் மேலே போயிட்டு திருப்பி கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி நேற்றுக்கான வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். அண்ட் அட் the same டைமில் அப்பர் சைடில் பார்க்குறப்ப இந்த பாயிண்ட்ஸில் ஓவராலாக நல்ல ஒரு லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. ஐ மீன் அந்த ஒரு லைனாக மார்க் பண்ணாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜோனாக மார்க் பண்ணி காமிச்சோன்னா தெளிவாக தெரியும். ஸோ கிளியர்லி இந்த ஜோன்ஸ்குள்ளே லிக்விடிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் நாளைக்கு அப்பர் சைடில் போகணாங்க அப்படின்னா இந்த லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி கீழே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். பட் இன்னைக்கு காலையில் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆனவுடனே நம்ம டெலிகிராம் குரூப்பில் வேற ஒரு அப்டேட் கொடுத்துருப்பேன். அது என்ன அப்படின்னா நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது twenty four thousand two hundred and ஃபிஃப்டிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். So twenty four thousand two hundred and ஃபிஃப்டிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா டு பி ப்ரிசைஸ் இந்த ரீஜன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த கேண்டிலோட க்ளோசிங் பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் டு பி ப்ரிசைஸ். ஸோ இந்த ரீஜி ரீஜன் கிட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், தொடர்ந்து மார்க்கெட் ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி டவுன் சைடில் வந்துகிட்டே இருந்தாங்க. லைக் இன்னும் நான் லோ டைம் ஃப்ரேம் போய் பார்த்தேன்னா தெரியும். ஸோ கிளியர்லி இந்த பாயிண்ட்ஸில் ஒரு நாலஞ்சு ரிஜெக்ஷனை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ரிஜெக்ஷன் காரணமாக என்ன ஆச்சுன்னா அகெயின் வந்துட்டு ஒரு ஈக்குவல் ஹைஸ் வந்துட்டு மேலே ஃபார்ம் ஆகிருந்துச்சு. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஈக்குவல் ஹைஸ் அண்ட் நாலாவதாக ஒரு ஈக்குவல் ஹைஸ் ஃபார்ம் ஆகி இதுக்கு மேலே இருக்கிற மொத்த லிக்விடிட்டியும் ஸ்வீப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பிடிஆர்ஏக்கு மார்க்கெட் மூவ் ஆகி நெக்ஸ்ட் பிடிஆர்ஏல கிளியராக ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து அங்கேருந்து ஒரு பெரிய டவுன் சைட் மொமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இது வந்துட்டு ப்ரெடிக்டபிளான்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி ப்ரெடிக்டபிள். பட் ஸ்டில் நான் சொல்லியிருந்த அந்த பாயிண்ட்டை வச்சு இன்றைக்கி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா மேபி இந்த ரிவர்சல்ஸில் உங்களால் ப்ராஃபிட் மேக் பண்ணியிருக்க முடியும். இந்த ரிவர்சல், இந்த ரிவர்சல், இந்த ரிவர்சல் அண்ட் மெயின்லி இந்த ரிவர்சல் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அண்ட் இந்த ரிவர்சல்லையும் ப்ராஃபிட் மேக் பண்ணியிருக்க முடியும். பட் இதுக்கப்புறம் பிரேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ப்ராஃபிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். Because இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா இத்தனை ரிவர்சல்ஸ் ஒரு இடத்துல ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அகெயின் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி ஏரியா மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ நீங்கள் இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸில் அடிக்கடி வாட்ச் பண்ண முடியும். ஒரு பாயிண்ட்டில் ஒரு மார்க்கெட்ஸ் வந்து சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது. இந்த double top double bottom concepts இருக்குது இல்லைங்களா? மார்க்கெட் வந்துட்டு மேலே போய் ஒரு பாயிண்ட்ல நின்று அங்கேயும் திருப்பி கீழே இறங்கி திருப்பி மேலே போய் அதே பாயிண்ட்டுக்கிட்ட ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு கீழே வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time நடக்காது. இந்த மாதிரி ஒரே பாயிண்ட்ல மார்க்கெட் தொடர்ந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எவென்ச்சுவலி இந்த பாயிண்ட் வீக்கன் ஆக ஆரம்பிக்கும். இந்த வீக்கனான பாயிண்ட்டை ஈஸியாக மார்க்கெட்ஸ் எல்லாம் பிரேக் பண்ண முடியும். பிரேக் பண்ணி மேலே இருக்கிற ஐ மீன் இந்த இடத்துல இப்போ செல் அடிக்கிறாங்கன்னா இதுக்கு மேலே வந்துட்டு எஸ்எல் வச்சிருப்பாங்க, லைக் இல்லை ஸ்டாப் லாஸ் வச்சிருப்பாங்க. இந்த ஸ்டாப் லாஸ் மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அகைன் டவுன் சைடில் மார்க்கெட்ஸ் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த லிக்விடிட்டி ட்ராப்பில் மாட்டுறதுக்கான சான்சஸ் ஹெவியாக இருந்திருக்கும் இந்த இடத்துல நீங்கள் சப்போஸ் ட்ரேடு போயிருந்தீங்க அப்படின்னா. பட் ஸ்டில் எவென்ச்சுவலி நம்மளோட பாயிண்ட்ஸ் வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்ஸில் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகலைன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாபிக் மூவ் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கு அகைன் nifty யில் வந்துட்டு கீழே எந்த ஈக்குவல் லோஸுமே இல்லை. அகைன் இந்த லோஸையுமே மார்க்கெட் ஸ்வீப் பண்ணி தான் ஓப்பன் ஆகியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம் for extra clarity. So down சைடை பொறுத்த வரைக்கும் அகைன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு பெரிய பிளாக் இருக்குது. ஐ மீன் ஒரு ஒரு எண்டாக் இருக்குது. ஐ மீன் ஆமாம் எக்ஸ் எஸ் இந்த பாயிண்ட்ஸில் வந்து நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய எண்டாக் பார்க்க முடியுது. ஸோ இந்த எண்டாகோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் அண்ட் இந்த ரீஜன் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு எண்டிங் பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எக்ஸாக்ட்லி இந்த கேப்போட குவார்டினேட்ஸ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன்ட்டிலேருந்து சாரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த கேப்பிங் ரீஜன் நாளைக்கான மார்க்கெட்டில் ஒரு குரூஷியலான ரோலை ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் சப்போஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த கேப் ரீஜனை பிரேக் பண்ணி கீழே வந்தாங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக் தான் நெக்ஸ்ட் சப்போர்ட் ரீஜனாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாளைக்கான மார்க்கெட்ஸில் குரூஷியல் பாயிண்ட் எதுன்னு சிங்கிள் லைனில் சொல்ல முடியாது. எதனால அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு கேப் இருக்குது. ஸோ மார்க்கெட் சப்போஸ் கீழே வரணும் அப்படின்னா இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த கேப்புக்குள்ளேயும் திரும்பலாம். அகெயின் வந்துட்டு இந்த கேப்பை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கீழே இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்குள்ளேயுமே திரும்பலாம். ரெண்டுத்துக்கான எஃபெக்டிவான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இதுதான் ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லவே முடியாது. Because இதுக்கு கீழே இருக்கிற எல்லாமே சப்போர்ட் தான். இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே சப்போர்ட் தான். ஸோ இந்த ஃபுல் ரீஜனை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ரொம்ப பெருசாக வரும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் வரும். ஸோ டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸை வந்துட்டு நம்மளால் எந்த பாயிண்ட்ஸில் திரும்புங்கிற சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிறது it's huge thing, right? So அந்த பாயிண்ட்டில் இங்கே தான் திரும்புங்கிறத கண்டுபிடிச்சி ட்ரேட் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரீஜனுக்குள்ள லோ டைம் ஃப்ரேமில் போயிட்டு ஏதாச்சும் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கிடச்சிச்சு, லைக் த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பாயிண்ட்டில் ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டோட பிளானாக இருக்கும். அண்ட் அண்ட் அகைன் நாளைக்கு வேறு ஏதாச்சும் எனக்கு ஐடியாஸ் இருந்துச்சுனாலும் நமக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். லைக் மார்க்கெட் கேப் அப்பா இல்லை கேப் டவுனான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு குளோபல் மார்க்கெட்ஸை பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுற டைமில் இன்னும் குளோபல் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகிருக்காது. Almost seven seven thirty open ஆகும். அந்த டைமில் தான் நம்மளாலையும் பார்க்க முடியும். ஸோ இப்போதைக்கு அதுக்குள்ளே போக வேண்டாம். அண்ட் அதை நம்ம செகண்டரியாக பார்த்துக்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இதுதான் என்னுடைய point of view on Nifty. So நாளைக்கான மார்க்கெட்ஸில் கீழே வந்தாங்கன்னா ஒரு பெரிய கேப் இருக்குது. ஸோ அந்த கேப்பை தாண்டி கீழே ஆர்டர் பிளாக் இருக்குது. அது ரெண்டுத்தையும் தாண்டி மார்க்கெட் கீழே வரப்போ தான் ஃபர்தராக ஒரு டவுன் சைட் மட்டுமே நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். And that's it for Nifty. And then going for so இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த crucial point for bank Nifty அப்படின்னு பார்க்குறப்ப ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்துருந்தோம். ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் ரீஜன் எந்த ரீஜனில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டு பி ப்ரிசைஸ் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் ரீஜன் வருது. ஸோ இந்த ரீஜனுக்கு கீழே நமக்கு வந்துட்டு சஸ்டைன் பண்ணாங்கன்னா we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் இன்றைக்கான மார்க்கெட்டில் பிளானாக இருந்துச்சு. பட் ஆக்சுவலாக நம்ம ப்ரீவியஸ்லி சொல்லியிருப்போம் எப்படி வந்துட்டு ஒரு ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆகிடுச்சு இல்லை வந்துட்டு ஒரு ஒரு பாயிண்ட் பிரேக் அவுட் ஆகிடுச்சுங்கிறத கண்டுபிடிக்கலான்ட்டு ஒரு கேண்டில் அந்த லைனுக்கு கீழே க்ளோஸ் பண்ணி அந்த கேண்டிலோட லோஸையோ இல்லை ஹைஸையோ அதுக்கு நெக்ஸ்ட் கேண்டில் கட் பண்ணுற பட்சத்தில், ஐ மீன் அதுக்கு நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகிற கேண்டில்ஸ் கட் பண்ணுற பட்சத்தில் நம்ம அந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் எடுக்கலாங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் இன்னைக்கான மார்க்கெட்டில் க்ளோஸ் ஆனாங்க, பட் க்ளோஸ் ஆன கேண்டில்ஸோட லோவை வந்துட்டு இன்றைக்கி கட் பண்ண முடியல. அப்போ அதனால இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாக்டான பிரேக் அவுட் கிடையாது. ஸோ இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி நல்ல ஒரு upper side momentum and almost வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. சப்போஸ் இது இது பிரேக் ஆனதுக்கப்புறம் இந்த ஹைஸை கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்ஸில் நீங்கள் ஏதாச்சும் ட்ரேட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா definitely you can make up a huge amount of ஹியூஜ்னு சொல்ல முடியாது, ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை மேக் பண்ணியிருக்க முடியும். டு பி ப்ரிசைஸ் இங்கேருந்து உங்களால் வந்துட்டு ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கேப்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பேங்க் நிஃப்டியில் ஓரளவுக்கு ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லலாம். பட் நம்மளோட எப்பவும் இருக்கிற அக்யூரசி அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் nifty எந்த மாதிரி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு பார்க்குறப்ப க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது நான் இந்த ரிஜெக்ஷன் பிளாக்கோட ஃபிஃப்டி பர்சன்ட்டை சொல்லுவேன். ஸோ இந்த ரிஜெக்ஷன் பிளாக்கோட ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டே இருக்குது. So fifty thousand six hundred தான் நான் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய crucial point. Maybe fifty thousand six ஹண்ட்ரட்லேருந்து இந்த ஹைஸ் வரைக்கும் மேபி மார்க் பண்ணிக்கோங்க because of this liquidity area. So fifty thousand six ஹண்ட்ரட்லேருந்து fifty thousand seven hundred and fifty இதுதான் என்னுடைய சோன்ஸ் நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜன் பிரேக் ஆனதுக்கப்புறம் we can expect some upper side momentum or else நம்ம வந்துட்டு டவுன் சைடில் பேங்க் நிஃப்டியோட மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். So that's it for today's market. So video ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.